அனைத்து மதத்தினர் மற்றும் சாதியினரிடையே ஒரு ஒருங்கிணைப்பையும் பற்றுதலையும் பாசத்தையும் ஒரு ஒற்றுமையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் மும்பையைச் சேர்ந்த ஒரு பள்ளிவாசல் நிர்வாகம் ஒரு வரவேற்கத்தக்க முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க. இறைத்தூதர் நபிகள் நாயகம் அவருடைய பிறந்த நாள் இன்னும் சில தினங்களில் கொண்டாடப்பட இருக்கு. இந்த நிலையில அந்த ஒரு பள்ளிவாசல் நிர்வாகம் இறை தூதர் அனைவருக்குமானவர் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி பல சாதி மற்றும் மதத்தினை சேர்ந்தவர்களும் பள்ளிவாசல்ல வந்து பார்வையிடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. பள்ளிவாசல்களை இஸ்லாமியர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்க எப்படி பிரார்த்தனை நடத்துகிறாங்க, என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் அங்கே வந்து நடக்கும், அதை வந்து பிற மதத்தினர் தெரிந்து கொள்ளணும். அங்கே உள்ள வந்து எதுவுமே இல்லை, எல்லோருமே வந்து ஒரு திறந்த மனதோடு வீசிய கையோடு வந்துட்டு அங்கே வந்து செல்லக்கூடிய அந்த முறை ரொம்ப எளிமையான முறைகள், இதையெல்லாம் வந்து எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது தவறான கருத்துக்களை வந்து சிலர் பரப்பும் போது அதற்கு அவர்கள் இரையாகாமல் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு முயற்சியோட மக்களிடையே வந்து ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக அரசு அதிகாரிகள் உட்பட 50 பேர் வந்து ஒரு பள்ளிவாசலை வந்து பார்வையிடக்கூடிய அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள்லாம் வெளியாகி இருக்கு. அப்போ பள்ளிவாசலை பார்வையிடக்கூடியவர்கள் அவங்க பல கேள்விகளை, இஸ்லாம் பற்றிய கேள்விகளை அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. அப்போ அதற்கு அங்கே இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் அதற்கு வந்து பதில் சொல்கிறாங்க. அந்த காட்சிகளும் இடம்பெற்றிருக்கு. அதே போல் இந்த சம்பவம் பற்றி தெரிவித்திருக்கக்கூடிய இஸ்லாமியர் அல்லாதவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இந்த பள்ளிவாசலை பல முறை நாங்கள் வந்து கடந்து போயிருக்கோம், ஆனால் உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. எப்படி வந்து இந்த பாங்கு சொல்கிறாங்க, அதே போல் எப்படி வந்து தொழுகை நடத்துகிறாங்க, ஒருவர் வந்து முன்னால் நிற்கிறாரு, பின்னால் வந்து வரிசையாக நின்று தொழுகை நடத்துவது, இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப வியப்பாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க பகிர்ந்துருக்கிறாங்க. நிறைய அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் கூட கேட்டிருக்கிறாங்க. இதே போல் பிற மதங்களும் வந்து எல்லா பிரிவினரையும் அதுவும் அனுமதிக்கணும். உதாரணத்துக்கு தேவாலய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, குருத்துவாராக்களாக இருந்தாலும் சரி, கோயில்களாக இருந்தாலும் சரி, அவர்களும் பிற மதத்தினரை உள்ள அனுமதிக்கணும். அனுமதித்து அங்கே உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த அவர்களை பார்வையிட செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அவங்க வந்து கோரிக்கைகளாக முன் வச்சிருக்கிறாங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் வந்து இந்தியா மாதிரியான பல சமூகங்கள், பல மதங்கள், பல பிரிவினர் வாழக்கூடிய ஒரு நாட்டில் வந்து தொடர்ந்து ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு எடுத்துக்காட்டான ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி வந்து அமைஞ்சிருக்கு. இதை வந்து வலைதளங்களையும் பலரும் பாராட்டி வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து இது போன்ற முக்கியமான தகவலுக்கு நம்முடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.